Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுண்டக்காய் துவையல் ரொம்ப அருமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது சுண்டக்காய் துவையல். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கை அளவுக்கு சுண்டக்காய் இருந்ததுன்னா போதும். அதை வச்சு நீங்கள் துவையல் அரைங்க. இதை சட்னின்னு கூட சொல்லுவோம். இதை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டக்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதோட அந்த காம்புலாம் வந்து பிச்சு எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து அலசிக்கலாம். துவையல் வந்து இந்த மெத்தடில் தான் நீங்கள் செய்யணும். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சுண்டக்காய் குழம்பு வச்சு போட்டிருந்தேன். அதில் வந்து நீங்கள் தட்டிட்டு அலசக்கூடாதுன்னாங்க. நம்ம வந்து அவ்வளோ விதையும் ஃபுல்லாக எடுக்க மாட்டோம். நம்ம அலசும்போது ஒரு கால் பர்சன்ட் கூட போகாது. அதனால் அப்படி தான் செய்யணும். ஏன்னா அந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ இந்த சுண்டக்காய் வந்து லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கலாம். அது தட்டும்போது அப்படியே விரியும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வதங்கும். இல்லாட்டினா பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். பச்சையாக சாப்பிட்டாலுமே இது நல்லா வாசனையாக நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா இடிக்கிற கல் வச்சுட்டு ஒரு ரெண்டு கையளவு சுண்டக்காவை தட்டி எடுத்துக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடானோடனே நம்ம தட்டி வச்சுருக்கிற சுண்டக்காவை வந்து இது கூட போட்டுக்கலாம். தட்டினோடனே அலசாதீங்க, ஏன்னா துவையலுக்கெலாம் அலசக்கூடாது. இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும்போது அந்த விதைகள் பார்த்திங்கன்னா அடி பிடிக்கும். அதை கொஞ்சம் மெதுவாக லோ ஃப்ளேம் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா பக்குவமாக வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துகிட்டு இது கூட உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே நீங்கள் சாம்பாருக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ சுண்டக்காய் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. வரமிளகா ஒரு நாலு எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பெரிய பல்லாக எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புளி, அப்புறம் தேங்காய். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து அப்படியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுக்கணும். லைட்டாக வறுபட்டோடனே நம்ம இது கூட மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒட்டுக்காவே தான் வறுக்க போகிறோம். உளுந்தோட நிறம் மாறுறதுக்கு முன்னாடி வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் காரம் அதிகமாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. நீங்கள் வரமிளகாய் போட்டு ஒரு பத்து செகண்ட் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன துண்டு புளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன வெங்காயம். நீங்கள் இந்த சட்னி சாரி இந்த துவையல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ வதக்கியாச்சு. அந்த பருப்போட நிறம்லாம் நல்லா மாறிடுச்சு. நமக்கு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஒரு கால் மூடி துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம்.
நல்லா வதக்கணும்னா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும்லாம் வேண்டாம், சும்மா ஒரு இருபது செகண்ட் பத்து செகண்ட் நமக்கு வதக்கணும்னா போதும். அவ்வளோதான். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியில் நல்லா அலசிட்டு நல்லா கிள்ளி இது கூட போட்டுக்கோங்க. இதையும் போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். லைட்டாக வதக்கும் போதே நமக்கு அந்த கொத்தமல்லியெல்லாம் சுருங்கி நல்லா சுருளை வதங்கி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடியே அரைக்கக்கூடாது. நம்ம வதக்கி வச்சுருக்கிற சுண்டக்காவும் இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் நிறைய பேர் கசக்குன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் கசப்பான சுண்டக்காய் நான் சாப்பிட்டதே இல்லை. வேணா கடையில் வாங்கினா வேணும்னா ஒரு வேளை அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து செடி எங்கேயாவது இருந்ததுன்னா பறித்து செய்யுங்க. அப்புறம் முக்கியமாக வந்து இந்த சட்னியில் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வதக்கக்கூடாது. அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷான கரு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டுட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. புளி அதிகம் போட வேணாம், நான் போட்ட அளவே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, அதாவது துவையல் பதத்துக்கு தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக அரைச்சாச்சு. இதை நீங்கள் தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம், இல்லைனா அப்படியே போட்டு சாப்பிட்லாம். யாருமே வேண்டானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சுண்டக்காய் துவையல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. உங்களுக்கு தேவை தேங்காய் வந்து வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு தேங்காய் வந்து சேராது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தாளிச்சிட்டேன். நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சர்வ் பண்ணுங்கள். சுவையான சுண்டக்காய் துவையல் வந்து தயாராகிடுச்சு. இதே போல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். Thank you.